Hi friends, இன்றைக்கி நம்ம +2 Std Tamil question பேப்பருடைய ப்ளூ பிரிண்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய நாட்களில் +2 Std தமிழில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இலக்கண குறிப்பு, இலக்கணம், திருக்குறள் இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆக இருக்குது. நீங்களும் தவறாமல் பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ் கொஸ்டின் பேப்பருடைய ப்ளூ பிரிண்ட் எந்த மெத்தடில் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம எதில் மார்க் எடுக்க முடியும் அப்படின்றது. அதாவது இந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி ஆலேருந்து ஊ வரைக்கும் 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. பகுதி ஆல நீங்கள் பார்த்தீங்கன்னா 14 ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இது வந்து நீங்கள் அனைத்து கேள்விகளுக்குமே விடை எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இந்த 14 கேள்விகளில் குறைஞ்சது ஒரு 10 9 கேள்விகளாவது புக் பேக் கொஸ்டினாக இருக்கும். மீதி 4 கேள்விகள் 5 கேள்விகள் வந்து புக் இன்சைடில் கேட்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தவறாமல் நீங்கள் இந்த 14 1 மார்க்கையும் எடுக்க தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் மற்ற கொஷின் ஆன்சர் நீங்கள் என்னதான் நீங்கள் எழுதினாலும் ஃபுல் மார்க் அவ்வளோவா உங்களுக்கு போட மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு மதிப்பெண் வினாக்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக எழுதுனீங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பெண்கள் வந்து அவங்க கொடுத்தே தான் ஆகணும். அதனால் இந்த 14 மார்க்கையும் நீங்கள் தவறாமல் எடுக்க தான் நீங்கள் பார்க்கணும். புக்கில் இருக்கக்கூடிய புக்கு இன்சைடையும் நீங்கள் படிக்கணும், புக் பேக் கொஷினையும் தவறாமல் படிச்சிடுங்க. அடுத்து பாருங்க, பகுதி ஆள சரியான விடையை தேர்ந்தெடுத்த எழுதுகள் வந்து 1லேருந்து 14 முடிய இருக்கு. அடுத்தது பகுதி ஆ, இதில் வந்து பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3ன்னு கொடுத்துருக்காங்க. பிரிவு 1ல் வந்து 4 கொஸ்டின் கொடுத்து அதில் வந்து 3க்கு மட்டும் விடையை எழுதுக அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிரிவு 2ல் 3 கொஸ்டின் கொடுத்து 2க்கு மட்டும் விடையளிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிவு 3ல், அதாவது பிரிவு 1 2மே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சராக இருக்கும், குறுவினாக்கள் இது மாதிரி இருக்கும். பிரிவு 3ல் பார்த்தீங்கன்னா அதாவது பொருள் வேறுபாடு அறிந்து தொடரமைக்க, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, வல்லின மெய்களை இட்டு எழுதுக, அந்த வெண்பாக்குரிய தலைகள், தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக, கலைச்சொற்கள், புணர்ச்சி கூறுக, பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, இது அனைத்துமே வந்து பிரிவு 3ல் வரும். இதில் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. அந்த 9ல் நீங்கள் 7க்கு மட்டும்தான் விடை எழுத வேண்டும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பகுதி இ. பகுதி ஈல வந்து பிரிவு 1, பிரிவு 2, பிரிவு 3ன்னு இருக்குது. பிரிவு 1ல் வந்து 1, 2 கொஸ்டின் ஆன்சரில் வரும். பிரிவு 1ல் 4 கொடுத்து 2க்கு மட்டும் விடை எழுதுக அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிவு 2ல் 4 கொஸ்டின் கொடுத்து 2க்கு மட்டும் விடை எழுதுக அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிவு 3 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் 3க்கு மட்டும் விடை எழுதுனா போதும். இதில் வந்து இந்த உருவக அணி, அந்த திணை வகைகள், அந்த வெண்பாவிற்குடைய பொது இலக்கணம், அப்புறம் டிரான்ஸ்லேட் இங்கிலீஷ் மாதிரி கொடுத்து அதை தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்த நயம் பாராட்டுக, இது எல்லாமே பிரிவு 3ல் வரும். அடுத்து பகுதி இ. இதில் வந்து 3 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த 3 கொஸ்டினுமே நீங்கள் கட்டாயம் அட்டன் பண்ணணும். இது எப்படின்னா அல்லதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு திருக்குறள் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் எல்லா கொஸ்டின் பேப்பர்லையுமே வந்துடும். நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளையுமே நீங்கள் வந்து வினாக்களையும் படிச்சிடணும். அதாவது இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பக்கங்களுக்கு மிகாமல் எழுதுமாறு அமைஞ்சிருக்கும். 3 கொடுத்து 3யுமே கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணணும். அல்லதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சாய்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பகுதி உ, இதான் கடைசி. அதாவது அடி பிறழாமல் எழுதுகன்னு சொல்கிறாங்க. திருக்குறள், அப்புறம் கம்பராமாயணம், இது மாதிரி உள்ள பாடல்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து மனப்பாட செயல்களையும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கணும். அதில் ஏதாவது ஒன்று வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக அதில் வந்து திருக்குறள் ஒன்று இருக்கும், ஒரு பாடல் வரிகள் இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து எந்த மெத்தடில் கேட்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் மெத்தடை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த இதில் படித்து மார்க் வாங்கலாம் அப்படின்றத தெளிவாக நீங்கள் படித்து புரிஞ்சுக்கணும். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்றேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.